என் அன்பு பிள்ளையே உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்த்து அதை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம் அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ளும் மன வலிமையையும் நம்பிக்கையையும் வளர்த்துக்கொள் அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம் விரக்தி ஏமாற்றம் ஆகியவற்றால் உன் மனம் காட்டும் தீய எண்ணங்கள் வழியில் சில நினைக்கக்கூடாது அது உன்னை அழித்துவிடும் நீ யாரையும் பழிவாங்க வேண்டிய அவசியம் இல்லை அவரவருக்குரிய பயன் அவர்களை நிச்சயம் போய் சேரும் நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது எதையும் பொறுக்க முடியாமல் மனதில் தேவையற்ற கோடல் சிந்தனைகளை அசை போடுகின்றார் முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எரிந்துவிடும் அப்பொழுதுதான் உன்னால் உன் லட்சியத்தை பற்றியும் உன் வளர்ச்சியைப் பற்றியும் சிந்திக்க முடியும் கவலைப்பட்டது போதும் குழந்தையே இனி உன் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டார் அதுவரை சற்று பொறுமையாக இரு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்ற வருந்தாதே இவ்வுலகில் ஏமாறாதவர்களே கிடையாது ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இன்னொருவரை ஏமாற்றிக் கொண்டுத்தான் இருக்கின்றார்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும் நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் இருக்கும் முன்னே ஏமாற்றியதற்கான அந்த தீவினை நிச்சயம் அவர்களை போய் சேரும் உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை தங்கமே இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் மனமார்ந்த ஆசிர்வாதமும் சத்தியமும் எங்கும் எதிலும் பொறுமையோடு இரு உனக்கு அனைத்து நல்ல பண்புகளையும் நான் கொடுப்பேன் உன்னுடைய கர்ம பலனை கழித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது நம்பிக்கையை கைவிட்டு விடாதே என்னை நம்பு யார் கைவிட்டாலும் இந்த சாகி ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே தோல்வி ஏற்பட்டவுடன் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே நீ ஒரு நாள் வென்று ஆனால் நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே அது உன் தோல்வியை பலமடங்கு மடங்கு அதிகரித்துவிடும் கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஒரு அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன் நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன் பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும் கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும் துன்பத்தில் நம்மை ஆறுதல் படுத்தியவர்களையும் வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறக்கக்கூடாது அவர்கள்தான் நம் உண்மையான சொந்தங்கள் நீ என்னை பார்க்கும் இந்த நொடி முதல் உன் கவலைகள் அனைத்தும் மறந்து மகிழ்ச்சியாக வாழப்போகின்றாய் தங்கமே உன்னை நானே தேர்ந்தெடுத்தேன் என்னை வணங்க செய்தேன் உன் கர்ம வினைகள் தீர்க்க செய்வேன் விரைவில் உன் மனக்கவலையை அகற்றி உன் வாழ்வை அமைதியாக மாற்றித் தருவேன் நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் மகிழ்ச்சியோடு இரு தங்கமே விரைவில் உன் தேவைகளை நான் நிறைவேற்றுவேன் கவலையை விடு எதை நீ தேடினாயோ அது நிச்சயம் உன்னை தேடி வரும் அதற்கு சாகி நான் பொறுப்பு மகிழ்ச்சிக்குள் உன் கண்கிமையை நீ திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன் நான் எந்த நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே நம்பிக்கையை மட்டும் இழக்காதே எல்லாம் நன்மைக்கே தடங்களுக்கு என்றும் வருந்தாதே அதிலும் ஏதாவது நன்மை இருக்கும் என்ற நம்பிக்கையோடு செயல்படு கவலை இந்த நிலை கூடிய விரைவில் மாறும் அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி காட்டுவேன் உன் எதிர்காலம் என் கையில் இருக்கின்றது எதிர்காலம் பற்றிய கற்பனை பயத்தை கைவிடத்தங்கமே எனதருளால் என்றோடு உன் துன்பங்கள் விலகி உனது வேண்டுதல்கள் நிறைவேறி உனது குடும்பம் செழிப்பாக இருக்கும் அன்பு குழந்தையே உன் வாழ்வில் சமீப காலமாக நடந்த மாற்றங்களை உணர்கிறாயா உனக்குள்ளே ஒரு முன்னேற்றம் தெரிகிறதா விடியலை பயத்தோடு எதிர்கொண்ட நீ இப்போது நம்பிக்கையோடு எதிர்கொள்கின்றா கொஞ்சம் தைரியமும் கொண்டுள்ளா உன்னுடைய இந்த எண்ணத்தில் ஏற்பட்ட மாற்றம் பிரபஞ்சத்தில் உனக்கான சூழலை உருவாக்க ஆரம்பித்து விட்டது இதனை நீ தொடர்ந்து செய்துவா உன் வாழ்க்கையை நீயே நல்ல எண்ணங்களின் மூலம் செதுக்கப்போகின்றா என்னுடைய வழிகாட்டுதல் எப்போதும் உனக்கு இருக்கும் நீ செய்யும் புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செயல்படும் அது ஜெயமாகும் வெற்றி மற்றும் தோல்வி மனிதனின் மனநிலைதான் ஆனால் உன்னுடைய தான் முக்கியம் இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ உன் பங்கேற்பு முக்கியம் குழந்தையே உன் வாழ்விற்கு நீயே நீதிபதியாக இருந்து நீ செய்ய போகின்ற ஒரு செயல் உன் பெற்றோருக்கும் மூதாதையருக்கும் நல்ல பெயரை தருமா என்று யோசி வாங்கி தராது என்றால் அதனை செய்யாதே அது உன் கர்ம கர்மவினையை இன்னும் அதிகமாக்கும் எப்படி என்பதை உனக்கு பின்பு ஒரு நாள் விளக்குவேன் புரிந்து செயல்படு கடந்த இரு மாதங்களாக உன் புண்ணிய கணக்குகள் அதிகமாகிவிட்டன எப்போதிலிருந்து நீ எல்லோருடனும் சிரித்த முகத்துடன் உதவும் எண்ணத்துடன் நல்ல எண்ணத்துடன் பேச ஆரம்பித்து விட்டாயோ அப்போதிலிருந்து உன் புண்ணிய கணக்கு ஏற ஆரம்பித்து விட்டது குழந்தையே உன் பெற்றோருக்கு தெரியாது என்று நினைத்துக்கொண்டு தவறான நட்பு கொண்டு தவறான பழக்கங்களை பழகி வருகிறார் உன் பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கலாம் ஆனால் நான் பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை மறவாதே இப்போதே அதிலிருந்து மீண்டு வந்துவிடு பின்பு என்னிடம் வந்து கண்ணீர் விடாதே உன் கவனத்தை நல்ல விஷயங்களில் திருப்பு நான் உனக்கு துணையிருப்பேன் என்னால் இந்த பாரம் தாங்க முடியவில்லை என்னை இந்த பூமியில் இருந்து எடுத்துவிடு இப்படி பிள்ளைகள் வேண்டுவது ஒரு பெற்ற தாய்க்கு எத்தனை வேதனையோ அதைவிட வேதனையை எனக்குத் தருகிறது இந்த உலகம் பலவற்றால் ஆனது நாம் உயிர் வாழ பஞ்சபூத சக்தியும் தேவைப்படுகின்றது எல்லாவற்றிற்கும் நேரக்காலம் தேவைப்படுகின்றது மழையின் அவசியம் உண்டு என்பதற்காக எப்போதும் மழை பெய்து கொண்டிருந்தால் என்னவாகும் தங்கமே எல்லாவற்றிற்கும் கால நேரம் தீர்மானிக்கப்பட்டுள்ளது நீ புரிந்து கொண்டு அனுபவிக்கும் கர்மவினை வேகமாக தீரும் அது புரியாத வரை வேதனை மட்டுமே இருக்கும் என்னிடம் நீ வந்த பிறகு உன் வாழ்வில் மாற்றம் வந்திருக்கின்றது நல்லது நடக்கும் எதிர்மறை எண்ணங்களை விட்டுவிட்டு நேர்மறை எண்ணங்களை வளர்த்துக்கொள் நாள் முழுவதும் உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்கின்றேன் நீ காலையில் ஒரு நிமிடம் என் வாக்கினை படித்துவிட்டு கேட்டுவிட்டு உன் வேலைகளை பார்க்க ஆரம்பித்து விடுகின்றான் வேலைகள் ஒரு பக்கம் நடக்க மனதில் உன்னுடைய கவலைகளை ஓடவிட்டு கொண்டே இருக்கின்றார் நானும் எந்தெந்த ரூபத்தில் எல்லாம் உனக்கு உதவி செய்ய முடியும் என்று முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன் அழைப்பாயும் உன் மனதால் என் ரூபங்களை அறிய முடியாமல் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று என்னிடம் குறைகளை கூறுகின்றார் நானும் நீயும் ஒரே ஆன்மாதான் என்பதை உணராததால் தான் நான் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று கூறுகின்றார் உன் மனம் அமைதியாகும் போது நான் உனக்கு செய்யும் நன்மைகளை நீ நிச்சயம் உணர்வார் உன் வாழ்வின் எந்த ஒரு தருணத்தில் நான் இருப்பதை நீ உணர்ந்தா உனக்கு ஞாபகம் இருக்கின்றதா உன்னிடமிருந்து அதை கேட்பதற்காகவே வந்துள்ளேன் உன் மனதில் இந்த நொடி மிகுந்த பாரம் இருக்கின்றது அதை நான் உணர்கின்றேன் உன் பாரத்தை இப்போதே இங்கே வார்த்தைகளாக இறக்கிவை அதை தூக்கி சுமக்காதே தங்கமே எல்லோருக்கும் எல்லாம் கிடைப்பதில்லை என்பதற்காக இருப்பதை போதுமென நினைக்காதீர்கள் முடிந்த அளவு நேர்மையாக போராடுங்கள் நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் ஈடுபடும் போது மென்மேலும் உங்களுக்கு வரும் துன்பங்களை இறைவன் விதித்த விதியை விட உறவுகள் செய்த சதிகால் இழந்ததுதான் அதிகம் உனது தேவையற்ற எண்ணங்களை தவிர இவ்வுலகில் உன்னை துன்புறுத்தும் விஷயங்கள் வேறெதுவும் இல்லை ஆகவே உனது சிந்தனைகள் ஆக்கப்பூர்வமாக சக்திசாலியானதாக சுத்தமானதாக மட்டுமே இருக்கட்டும் நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன் இனி நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா விடியல் என்பது கிழக்கில் அல்ல நாம் உழைப்பில் உள்ளது உன்னுடைய ஆசைகள் கனவாய் போகாது பல மடங்காக நிறைவேற்றப் போகின்றேன் இனிதான் உனக்கான வாழ்க்கையை வாழப் போகின்றா வலியோ வேதனையோ எப்போது வருகின்றதும் அப்போது சாய்ராம் சாய்ராம் என்று என்னை கூப்பிடு உன் வழிகளைப் போக்க மருந்தாக நான் வருவேன் அழுகின்ற வினாடியும் சிரிக்கின்ற நிமிடங்களும் வாழ்க்கை என்ற காலக்கடிகாரத்தில் நிரந்தரமில்லை பெரிதாக யோசி சிறிதாக துவங்கு ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது குழந்தையே இருளா இருளை நீக்க முடியாது ஒலி மட்டுமே அதை செய்ய முடியும் வெறுப்பால் வெறுப்பை நீக்க முடியாது அன்பு மட்டுமே அதை செய்ய முடியும் அனுபவசாலி என்பவர்கள் வகதை கடந்து வருபவர்கள் அல்ல வழிகளை கடந்து வருபவர்கள் பாதை கடினமானதாக இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை கண்டிப்பாக ஒரு நாள் ஒளிமயமாக மாறும் தான் வாழ்க்கை குழந்தையே தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும் ஓடும் நதி ஒருபோதும் கலங்குவதில்லை ஏங்கிக் கொண்டே இரு எந்த சோதனையும் உன்னை போன்றும் செய்ய முடியாது குழந்தையே எதுவும் என்னுடையது அல்ல என்கின்ற பக்குவம் வரும்போது விட்டுக் கொடுக்க நம்மிடம் ஏதும் இருப்பதில்லை இதுதான் கலிகாலம் முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன் மட்டுமே உலகை மாற்ற தகுதி உடையவன் கோபத்தினால் பத்து நோய்கள் உண்டாகலாம் ஒரு சிரிப்பினால் நூறு நோய்கள் குறையும் கோபத்தை தவிர்த்திடும் அவமானங்களும் அவ்வப்போது மனிதனுக்கு தேவைத்தான் இல்லையென்றால் மானம் என்ற ஒன்றை மனிதன் மறந்துவிடுவான் உங்களால் செய்ய முடியாத எந்த ஒரு செயலை இறைவன் உங்களிடம் ஒப்படைப்பதில்லை நம்பிக்கையோடு செயல்படுங்கள் நீங்கள் பிரச்சனையில் இருக்கும் போது அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதீர்கள் அது வாழ்க்கையில் ஒரு வளைவான இடமாகவும் இருக்கலாம் காரணமின்றி வாழ்வில் யாரையும் நாம் சந்திப்பது இல்லை பாடமாக சிலர் இருக்கின்றனர் பாலமாக சிலர் இருக்கின்றனர் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகளுக்கு எதுவுமே செய்ய வேண்டாம் குழந்தையே அமைதியாக இருந்துவிடும் காலம் அதனை தீர்த்துவிடும் மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது ஏன் வைரமே உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்காதே என் முன் வந்து அமைதியாக உட்கார் உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சீரும் மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும் என்னை நம்பி நம்பிக்கையோடு எழுந்து வா தங்கமே எனது கண்களை நன்றாக உற்றுப்பார் அனைத்தையும் புரிந்து கொள்வார் உன்னை விழ வைக்கவா என்னிடம் உன்னை வரவழைத்தேன் நீதான் ஜெயிக்கப் போகின்றார் இனி கலங்காதே உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் ஏன் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற முன்னினைவில் உன் sag ihr Papa